Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இங்கே ஹலோவின்ன்றதால ஆரோன் வந்து குரோக்கடைல் மாதிரி வந்து வெளிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட இங்கே வந்து இருக்கிற வீடுகளுக்கு வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு வந்து போகிறாரு. வாங்க இங்கே வந்து Halloween வந்து எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த ஹலோவினுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வீடுகளில் முன்னுக்கு வந்து பம்கின் மாதிரி எல்லாம் வந்து வச்சு பேய் மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டு தான் வந்து குட்டிஸ் வந்து போவாங்க. அப்படி போயிட்டு வந்து அவங்ககிட்ட வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்னு சொல்லி கேட்டதுமே இந்த குட்டிஸுக்கு எல்லாமே வந்து ஏதாவது ஸ்வீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வீடுகளில் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாமே வந்து பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வீட்டு எல்லாமே வந்து குட்டிஸ் வந்து போக மாட்டாங்க.
இந்த ஹலோவினை வந்து கொண்டாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. இறந்து போன ஆத்மா சாந்தியடையாத இந்த ஆத்மாக்கள் எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து வாரதாகவும் ஒரு காரணம் இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்மாக்கள், இந்த கெட்ட ஆவிகள் இதெல்லாமே வந்து வீடுகளை வந்து நெருங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னுக்கு எல்லாமே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சு பேய் மாதிரி எல்லாமே வந்து அலங்கரித்து கொள்றதாகவுமே வந்து சொல்கிறாங்க. எது வந்து எப்படியா இருந்தாலுமே வந்து இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குட்டிஸ் எல்லாமே வந்து இந்த டைமை வந்து ரொம்பவுமே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. Halloween வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் முப்பத்தொன்று வந்து வரும். அதுக்கு முதலே ஒரு ரெண்டு கிழமைக்கு முதலே வந்து இந்த மாதிரி வீடுகளுக்கு முன்னுக்கு எல்லாமே வந்து டெக்கரேஷன் வந்து பண்ண தொடங்கிடுவாங்க. இங்கே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் எல்லாமே வந்து யார் இருக்காங்கன்னு சொல்லியே வந்து தெரியாது. ஆனால் இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டுக்கு வெளியே போனால் வந்து வீட்டுக்கு முன்னுக்கு வந்து நிறைய டெக்கரேஷன், நிறைய குட்டிஸ் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நம்மளோட ஊரில் வந்து ஒரு திருவிழான்னு சொன்னால் எப்படி வந்து ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி தான் வந்து இந்த டைமில் வந்து இங்கேயுமே வந்து ஃபீலாக இருக்கும். இந்த ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வயசான ஒருவர் வந்து இந்த மாதிரி குட்டீஸுக்கு வந்து பபிள்ஸ் இதெல்லாமே வந்து விட்டு கொண்டிருந்தார். ஆரோனும் வந்து ரொம்பவுமே வந்து என்ஜாய் பண்ணி அவரோட வந்து விளையாடி கொண்டிருந்தார். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வீட்டை அந்த வீட்டுக்கு முன்னுக்கு ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆரோன் வந்து அதை பார்த்துட்டு வந்து உள்ளவே வந்து வரமாட்டேன்னு சொல்லி திரும்பிட்டாரு. பார்க்குற நம்மளுக்கே வந்து அவ்வளோ பயமாத்தான் வந்து அது இருந்துச்சு.
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Halloween டைமில் வந்து இந்த குட்டீஸுக்கு எல்லாமே வந்து கொடுக்கறதுக்குன்னு சொல்லி வீடுகளில் வந்து ஸ்வீட்ஸ் வந்து வச்சிருந்திருப்பாங்க. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சதுமே இந்த குட்டீஸ் எல்லாமே வந்து வந்து திருப்பி ஏமாறாம இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த பம்கின்ல இருக்கிற இந்த லைட் எல்லாமே வந்து நூற்று விடுவாங்க. அப்படி இல்லாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ஒரு பலூனை வந்து வைப்பாங்க. அப்படி அதை பார்த்ததுமே வந்து குட்டீஸ் எல்லாமே வந்து ஓகே அங்கே ஸ்வீட் வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வந்து போகவும் வந்து மாட்டாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.